ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என் இனிய திருமண நாள், பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, சில மனிதர்கள் நம்மளோட எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்க எப்படி நம்மக்கிட்ட நடந்துக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு சில உளவியல் பிரகாரம், அதாவது சைக்காலஜி ஃபேக்ட்ஸ் பிரகாரம் சில உளவியல் சிந்தனைகளை நான் கொண்டு வந்திருக்கேன். வாங்க நம்ம பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் அறிகுறி, புதிதாக ஒருவரை நீங்கள் சந்திக்கும் போது அல்ல அவங்க உங்களோட பார்க்கும்போது முடிஞ்ச வரை அவங்களோட பெயரை சொல்லி கூப்பிட்டு பாருங்கள். மனிதர்களாகிய நீங்களும் அவங்களோட பெயரை சொல்லும்போது அவங்களுக்கும் இது சுலபமாகவும் நெருக்கமாகவும் ஈஸியாகவும் இருக்கும் பழகுறதுக்கு. இதுதான் ஃபஸ்ட்டு அறிகுறி. செகண்ட் அறிகுறி, ஒருவர் 6 வினாடிகளுக்கு மேல் உங்களுடைய கண்களை பார்த்து கொண்டிருந்தால் அவர் நம்முடன் நெருங்குவதற்கு ட்ரை பண்ணுகிறார், ஆசைப்படுகிறார் என்று அர்த்தம். மூணாவது அறிகுறி, ஆண்களுக்கு அதிகமாக சிரிக்கும் பெண்களை பிடிக்குமாம். அதேபோல் பெண்களுக்கும் அதிகம் சிரிக்காத ஆண்களை பிடிக்குமாம். நான்காவது அறிகுறி, ஒரு சராசரி மனிதன் ஏறக்குறைய 7000 விஷயங்களை ஒரே நாளில் சிந்திக்கிறார். அதனால என்னமோ அறிவாளிகள் என்று அவர்களை குறைத்தே மதிப்பிடுகிறார்கள். ஐந்தாவது அறிகுறி, 10லிருந்து 20 வயது வரை உள்ளவர்கள் 90% தங்களுடைய தொலைபேசியை வைத்தே உறங்குகிறார்கள். ஆறாவது அறிகுறி, ஒருவரை நமது சிந்தனையிலிருந்து அகற்ற முடியவில்லை என்றால் நாமும் அந்த நபரின் சிந்தனையில் இருக்கிறோம் என்பதை அர்த்தமாக இது குறிக்கிறது. இதற்கு அர்த்தம், ஒருவர் நம்மளை சிந்தனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நம்மளால் அவங்களால மறக்க முடியலை அப்படின்னா நம்மளோட சிந்தனை அவங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். அவங்களும் நம்மளை மாதிரி சிந்தனை பண்ணிக்கிட்டு அவங்க சிந்திக்கிறனால தான் நமக்கு இங்கே அவங்களோட சிந்தனைகள் வருதுன்னு அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 6 அறிகுறியில் ஏதாவது ஒரு புதிய நபரை நீங்கள் சந்திக்கும் போதோ இல்லை அவங்க உங்களை சந்திக்கும் போதோ இந்த 2 அறிகுறி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கோங்க. அவங்களும் அவங்ககிட்ட எப்படி பேசணும் பழகணும்னு இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 6 ஃபேக்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய், டேக் கேர்.